ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது செவ்வாய் அன்னைக்கு எடுக்கப்பட்ட ஒரு மினி விலாக். வளைகுடா நாட்டில் பயங்கர குளிராக இருக்குதுங்க. இந்த குளிர் நேரத்தில் நீங்கள் இரவில் தூங்கும் போது வாமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்டரை போட்டோ இல்லை புகை மூட்டம் போட்டோ தூங்கிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி தூங்கிய குவைத் நாட்டில் எங்கள் ஊரை சேர்ந்த ரெண்டு பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக அனைவரும் துவா செய்யுங்க. வழக்கம் போல் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே டியூட்டிக்கும் கிளம்பி போயாச்சு. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு இட்லி தான் வந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டியூட்டியுமே கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதே சமயத்தில் லஞ்ச் பிரேக் வந்ததுனால இன்றைக்கி நாங்கள் டேஸ்டி தஞ்சாவூரில் போயிட்டு மட்டன் மீல்ஸை சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்பவும் டியூட்டிக்கு வந்தாச்சு. மதியமும் டியூட்டி கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதே சமயத்தில் ஆறு மணிக்கு எனக்கு டியூட்டி முடிஞ்சதுனால அப்படியே கிளம்பி ரூமுக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி நான் என்ன குக் பண்ணிட்டேன்னா டின்னருக்கு இடியாப்பம் கொத்து தான் போட்டுக்கிட்டேன். அதை வச்சு சூப்பராக டின்னரையும் முடிச்சாச்சு. ஸோ என்னோட டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இணைய வழியாக.